அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இப்ப நம்ம பார்க்க போறது நாளைய தினம் தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த எளிய பொருளை சர்க்கரை டப்பாவில் ஒளித்து வையுங்கள். பணம் கடல் போல் தாண்டவமாடும். நம்ம யூடியூப் சேனல்ல பணவசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. அதிகமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம இருக்கிறவங்க, கடனாக கொடுத்த பணம் அல்லது நகையை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க மற்றும் குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்கள் கண் முன்னே விரிவடையும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். அதிலும் நாளைய தினம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய அனைத்து வகையான பணவசிய முறைகளுக்கும் பல கோடி மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சோ இந்த எளிமையான மெத்தடை யாருமே நீங்க தவற விடாதீங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். அதிகபட்சம் ஒரு நிமிடம் தாங்க இந்த தாந்திரிகத்திற்கு ஆகும். இந்த சூட்சமம் வாய்ந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்துல எப்படி செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றவங்க ஜஸ்ட் நீங்க குளித்திருந்தால் மட்டும் போதும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். மேக்சிமம் இந்த தாந்திரிகத்தை செஞ்சுட்டு அதற்கு பிறகு நீங்க வேணும்னா அசைவம் எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தட் ஃபாலோ பண்றதை நீங்க தவிர்த்துடுங்க. தெரியாமல் நீங்க சாப்பிட்டிருந்தீங்கன்னா கூட இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. குளிக்கும் பொழுது தலையில் 3 முறை தண்ணீரை நீங்க தெளிச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு பிரியாணி இலை அல்லது பிரிஞ்ச இலைன்னு கூட நம்ம சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேலீஃப் அல்லது அரச மர இலை. பிரியாணி இலை நீங்க எடுத்துக்கலாம் அல்லது அரச மர இலை நீங்க பயன்படுத்தலாம். ரெண்டுத்துல ஏதாவது ஒரு இலையை நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எழுதுவதற்கு கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பெண்ணை நம்ம பயன்படுத்தணும். மேக்சிமம் கிரீன் கலர் பென் கிடைக்குதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர் பென்ல கூட நீங்க எழுதலாம். மகாலட்சுமி தாயாரின் மிக மிக சூட்சமமான பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திருநாமத்தை நம்ம எழுத போறோம். இந்த திருநாமத்திற்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல்னு மட்டும் கிடையாதுங்க, அதனுடன் சேர்த்து தங்க நகைகளையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. தங்க நகைகளை நீங்க அடகு வச்சிருந்தாலும் சரி, அல்லது புதியதாக நிறைய தங்கம் வாங்கணும்னாலும் சரி, இந்த திருநாமத்தை இப்ப நம்ம பார்ப்பதை போல நீங்க பயன்படுத்துங்க. ஒரே ஒரு முறை மட்டும் தாங்க நம்ம எழுத போறோம். எந்த நேரத்துல எழுதணும்னு பார்த்தோம்னா சுக்கிரஹோரை நேரம் தாங்க ரொம்பவுமே சிறப்பானது. வெள்ளிக்கிழமைக்கான சுக்கிரஹோரை நேரம், அதாவது நாளைய தினம் ஜனவரி 19 2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை இருக்கும் நேரம், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த மூன்று நேரங்கள் தாங்க வெள்ளிக்கிழமைக்கான சுக்கிரஹோரை நேரம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல இந்த தாந்திரிகம் செய்வதற்கு ஒரே ஒரு நிமிடம் மட்டும் தாங்க ஆகும். சோ மேக்சிமம் இப்ப நம்ம பார்த்த இந்த சுக்கிரஹோரை நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுக்கு உரிய கிழமை வெள்ளி, உரிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். அதிலும் தைவெள்ளி அன்று வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்திற்கு இன்னமும் ஆற்றல் அதிகம். சோ இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த தாந்திரிகத்தை செய்வது உச்சகட்ட பலனை நமக்கு கொடுக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் மகாலட்சுமி தாயாரின் இந்த சூட்சமமான திருநாமத்தை ஒரே ஒரு முறை எழுதி சர்க்கரை டப்பாவுக்குள்ள நம்ம போட்டு வைக்கணும், அல்லது கல்கண்டு டப்பாவிலும் போட்டு வைக்கலாம். வெள்ளம் அல்லது நாட்டு சர்க்கரையில நம்ம போடக்கூடாதுங்க. வெள்ளை சர்க்கரை அல்லது கல்கண்டு டப்பாவில தான் நம்ம போட்டு வைக்கணும். இதற்கான காரணம் வெள்ளை நிறமும் இனிப்பு சுவையும் மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. சோ நாட்டு சர்க்கரை மற்றும் வெள்ளத்தை காட்டிலும் வெள்ளை சர்க்கரை அல்லது கல்கண்டு டப்பாவில் போட்டு வைப்பது முழுமையான பலன்களை விரைவாக நமக்கு கொடுக்கும். நீங்க ஆல்ரெடி கிச்சன்ல பயன்படுத்துற சர்க்கரை டப்பாவுக்குள்ள இதை நம்ம போடக்கூடாதுங்க. சோ நீங்க ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சின்ன பீங்கான் ஜாடி, மண் குடுவை, ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆனால் மூடி போட்டு இருக்கக்கூடிய பாக்ஸ் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்ததாக ஒரு டம்ளர் அளவிற்கு சர்க்கரை அல்லது ஒரு டம்ளர் அளவிற்கு கல்கண்டு நம்ம எடுத்துக்கணும். டைமண்ட் கல்கண்டு அல்லது பெரிய சைஸ் கல்கண்டுன்னு என்ன வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை அல்லது அரச மர இலை, இந்த இரண்டிற்கும் பார்த்தோம்னா வசிய சக்தியும் தெய்வீக தன்மையும் அதிகம். இந்த இலையில் நாம் எழுதக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்திகள் பெருக ஆரம்பிக்கும். அதனால தாங்க பிரியாணி இலை அல்லது அரசமர இலையில கடன் தீரணும், நோய் தீரணும், அடகு வைத்த நகையை மீட்கணும், இது போன்ற வார்த்தைகளை நம்ம எழுதக்கூடாது. கடன், அடகு, நோய் இது போன்ற வார்த்தைகள் எதிர்மறையானவை, அதாவது நெகட்டிவ் வேர்ட்ஸ். இதற்கு பதிலா எப்படி எழுதணும்னு கேட்டீங்கன்னா, கடன் தீரணும் அல்லது அடகு வைத்த நகையை மீட்கணும்னா அதற்கு நமக்கு பணம் தான் தேவை. பணம்ன்ற வார்த்தை நேர்மறையானது.
சோ எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தை பெற்றுவிட்டதாக அல்லது பெறுவதாக நம்ம எழுதணும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நோயின்ற வார்த்தைக்கு பதிலாக ஆரோக்கியம்ன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். உடல் ஆரோக்கியத்துடன் நான் இருக்கிறேன் அல்லது உடலில் ஆரோக்கியம் பெருகிக் கொண்டே போகிறது, இது போல நீங்க எழுதலாம். சோ பிரியாணி இலை அல்லது அரசமர இலை, இதில் எழுதக்கூடிய வார்த்தைகள் மீது நம்ம அதிகமான கவனத்துடன் இருக்கணும். அதனால தாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் மகாலட்சுமி தாயாரின் இந்த திருநாமத்தை நாம் ஒரு முறை எழுதினாலே போதும், அந்த திருநாமத்திற்கு நல்ல வசியத்தன்மை ஏற்பட்டு நமக்கு சகல சௌபாகியங்களையும் அது வாரி வழங்கும். சரி வாங்க, நாம் எழுத வேண்டிய அந்த திருநாமம் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஸ்ரீம் ஹிரண்மயி வாவா ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹிரண்மயி வாவா ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹிரண்மயி வாவா ஸ்வாஹா. ஒரு ரைம்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும். ரொம்பவுமே சக்தி வாய்ந்த திருநாமம் இது. சாஸ்திரங்கள்ல இந்த ஹிரண்மயி திருநாமத்திற்கான பலன்கள் நிறையவே குறிப்பிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் இந்த திருநாமத்தை நீங்க பார்த்திருக்க முடியாது. ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமத்திலிருந்து இந்த திருநாமம் எடுக்கப்பட்டது. நான் உங்களுக்கு ஒரே லைன்ல எழுதியிருக்கேங்க. நீங்க பிரியாணி இலை அல்லது அரசமர இலையில ரெண்டு லைனா ஸ்பிளிட் பண்ணி கூட எழுதலாம். ஸ்ரீ ஹிரண்மயி வாவான்னு ஒரு லைன்ல எழுதிட்டு கீழே ஸ்வாகான்னு நீங்க எழுதலாம். கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் நீங்க ஒரே லைன்ல கூட எழுதலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல மேக்சிமம் கிரீன் கலரை நீங்க யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல நீங்க எழுதுங்க. பென், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எழுதினதற்கு பிறகு அந்த இலையை நீங்க வச்சிருக்கக்கூடிய பாக்ஸ்ல போட்டுருங்க. அதற்கு மேல நீங்க ஒரு டம்ளர் சர்க்கரை அல்லது கல்கண்டை போட்டு நிரப்பணும். இப்ப அந்த பாக்ஸை நீங்க மூடி போட்டு பூஜை அறையில அல்லது கிச்சன்ல நீங்க வச்சிருங்க. தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எங்க வச்சிருப்பீங்களோ அதே இடத்துல இந்த பாக்ஸை நீங்க வைக்கலாம். அல்லது கிச்சன்ல கூட எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். எறும்பு வராத மாதிரி கொஞ்சம் நல்லா இறுக்கமா நீங்க மூடி வச்சிருங்க. வருடத்திற்கு 2 முறை இதை நீங்க மாற்றினாலே போதும். தை வெள்ளி அன்னைக்கு நீங்க பண்றீங்கன்னா அதற்கு பிறகு ஆடி வெள்ளி அன்னைக்கு இதை நீங்க மாத்தி வச்சிருங்க. மாற்றும் பொழுது பழைய இலையை நீங்க எரிச்சிடுங்க. அந்த சர்க்கரையை மணல் சார்ந்த பகுதியில போட்டுருங்க. ஈ எறும்புகள் அதை சாப்பிடும். திரும்பவும் ஒரு ஆடி வெள்ளி அன்னைக்கு இதே போல நீங்க செஞ்சு வச்சிருங்க. ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு தான் செய்யணும்னு கிடையாதுங்க. எந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு வேணாலும் நீங்க செய்யலாம். அதே போல தை மாதத்திலும் நாளைய முதல் வெள்ளி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க. தை மாதத்தின் எந்த வெள்ளிக்கிழமையில வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.